142 எம்பிக்களை இடைநீக்கம் செய்த மத்திய பாஜக அரசை கண்டித்து திருச்சியில் மாவட்ட காங்கிரசார் கண்டன ஆர்ப்பாட்டம் மேற்கொண்டனர்.
போராட்டம் போராட்டம், ஜனநாயகம் காத்திட காங்கிரஸ் கட்சி போராட்டம். நாடாளுமன்றத்தின் உள்ளேயே எம்பிகளுக்கு பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
சமீபத்தில் நாடாளுமன்றம் உள்ளே புகுந்த இளைஞர்கள் மஞ்சள் ஏரியா புகையை டப்பாவின் மூலம் பரப்பினர். தொடர்ந்து அவர்கள் கைது செய்யப்பட்டனர். இது தொடர்பாக பதிலளிக்க வேண்டும் என வலியுறுத்தி எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கேள்வி எழுப்பினர். இதனை கண்டித்து நாடாளுமன்ற சபாநாயகர் காங்கிரஸ் உள்ளிட்ட 141 பாராளுமன்ற உறுப்பினர்களை இடைநீக்கம் செய்து உத்தரவிட்டார். இந்த ஜனநாயக படுகொலையை கண்டித்து தமிழகம் முழுவதும் பல்வேறு கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டம், சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக இன்று திருச்சி மாநகர மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் ஜங்ஷன் ரயில் நிலையம் எதிரில் உள்ள ராஜீவ்காந்தி சிலை அருகில் மாவட்ட தலைவர் ரெக்ஸ் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் காங்கிரஸ் மாநில துணைத் தலைவர் சுபசோமு, காங்கிரஸ் கட்சியின் மாநில செய்தி தொடர்பாளர் வேலுச்சாமி ஆகியோர் கண்டன உரையாற்றினர். இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் கட்சியினர் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மத்திய பாஜக அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
ஒரு கருப்பு நாளாக பாராளுமன்ற கூட்டம் நடந்து முடிஞ்சிருக்கிறது. பாராளுமன்றம் என்பது மக்களுடைய பிரச்சனைகளுக்காக விவாதிக்கப்பட வேண்டிய இடம் அது. அந்த பாராளுமன்றத்தில் மக்களுக்கான பிரச்சனையும் கூட அல்ல, பாராளுமன்ற உறுப்பினருடைய பிரச்சனைக்காகவே வாதாடுவதற்கு அனுமதி இல்லாதல் மட்டுமல்ல, விவாதம் நடத்த வேண்டும் என்று கேட்டதற்காகவே 146 எம்பிக்களை வீட்டுக்கு அனுப்பியிருக்கிறார்கள். அதிலே வேடிக்கையிலும் வேடிக்கை, பாராளுமன்றத்துக்குள்ளேயே வராத ஒரு எம்பியையும் சேர்த்து நீக்கியிருக்கிறார்கள். இந்த இழி செயலை கண்டித்து, சர்வாதிகாரத்தை நோக்கி நடைபோடுகின்ற செயலை கண்டித்து நாடு முழுவதும் காங்கிரஸ் கட்சி இந்த ஆர்ப்பாட்டத்தை, போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. இதனுடைய கடந்த கால வரலாறை புரிந்தால்தான் இது புரியும். இன்றைக்கு நடக்கிற இந்த போராட்டம் என்பது சாதாரணமில்லை. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற, பார்க்கிற பொதுமக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அடிமை இந்தியாவில் சுதந்திர போராட்டம் நடக்கிற போது அதனுடைய உச்சமாக காந்தியடிகள் குயிட் இந்தியா மூவ்மெண்ட்டை அறிவித்தார். செய்து முடி அல்லது செத்து மடி என்றார். ஏனென்றால் அதற்கு மேலால் தாங்க முடியாது, சுதந்திரம் இதை விட விட்டால் இனிமேல் அடிமைதான், நிரந்தர அடிமை என்பதை போல இன்றைக்கு அதே நிலைமை வந்திருக்கிறது. இந்த நேரத்திலும் மக்கள் மத்தியிலிருந்து ஒரு எதிர்ப்பு குரல் வந்து இதை அடக்க தவறுவேயானால் நாம் இனி எதிர்காலத்தில் தேர்தலையே சந்திக்க முடியாது. பல கட்சிக்காரர்கள் சண்டை போடுகிறார்களே, கட்சியும் நடத்த முடியாது, சண்டையும் நடத்த முடியாது, அடிமைகளாக மட்டுமே வாழ வேண்டிய ஒரு நிலைமை வந்து கொண்டிருக்கிறது. இது அந்த காலத்தில் இருந்த ஹிட்லருடைய அந்த ஜெர்மனியில் நடந்த நிகழ்ச்சியை விட இன்னும் மோசமாக இருக்கிறது.
ஹிட்லர் அந்த பாராளுமன்றத்தில் கூட அவனை எதிர்த்து பேசுவதற்கு எம்பிகளுக்கு அனுமதி கொடுத்தான். ஆனால் இந்த நவீன ஹிட்லருடைய ஆட்சியில் பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்களே பேச முடியாத ஒரு அவல நிலை இருக்கிறது. அதை எதிர்த்து இது காங்கிரஸ் கட்சியை காப்பாற்றுகின்ற போராட்டம் அல்ல, இந்திய நாட்டுடைய ஜனநாயகத்தை காக்கின்ற போராட்டம், இந்திய நாட்டுக்கு சர்வாதிகாரம் வராமல் தடுப்பதற்கான போராட்டம். ஆகவே இதை கட்சியை கடந்து, வண்ணங்களை கடந்து, கொடிகளை கடந்து இந்த நாட்டில் கூடிய 140 மக்களுடைய உரிமைகளை, இன்னும் சொல்லப்போனால் அடுத்த எதிர்கால தலைமுறையுடைய வாழ்க்கை பாதுகாப்புக்காக நடக்கிற போராட்டம். அந்த போராட்டத்திற்கு அனைவரும், அனைத்து கட்சிகளும் ஆதரவு தர வேண்டும். குறிப்பாக தமிழ்நாட்டில் இப்போ திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் சண்டை இருக்கலாம். இன்றைக்கு திமுக வெள்ளம் வருகிறது, என்ன சொல்லுகிறது? மத்திய அரசு எதை கேட்டாலும் தரமெடுக்கிறது, மாற்றாந்தாய் மனப்பான்மை என்கிறது. நேற்று அதிமுக ஆட்சியில் தெருவில் சொல்லவில்லை, சட்டமன்றத்திற்குள்ளேயே நிதியமைச்சர் ஓபிஎஸ் சொன்னார், வெள்ளம் வந்தது, கஜா புயல் வந்தது, கெஞ்சுகிறோம், கதறுகிறோம், எந்த உதவியும் செய்ய மறுக்கிறார் என்று. திமுகவும் அதிமுகவும் தமிழ்நாட்டு மக்களுக்கான கட்சி என்பது உண்மையானால் இந்த பிரச்சனையில் அவருடைய சண்டையை ஒதுக்கி வைத்துவிட்டு இருவரும் எங்களோடு இணைந்து பாஜகவை எதிர்க்கிற இந்த போராட்டத்திற்கு வர வேண்டும். அதன் வாயிலாக மட்டும்தான் ஒரு புதிய மறுமலர்ச்சி வர முடியும், ஜனநாயகம் காக்க முடியும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள்.